நண்பர்களே, வந்தாச்சு. வீட்டில் இருந்து ஓனரம்மா இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டேன். அங்கேருந்து கரெக்டாக 15 கிலோமீட்டர் வருது. 15 கிலோமீட்டருக்கு காலையில் வந்து இன்றைக்கி டிராஃபிக் இல்லாதனால உங்களுக்கு வந்து கரெக்டாக 15 நிமிஷத்தில், அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு நிமிஷம் அந்த ஸ்பீடில் கணக்கு பண்ணி 15 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்தாச்சு. வேலை செய்கிற பொண்ணு வந்து பிலிப்பைனி பொண்ணு. அப்போது அந்த பொண்ணு வந்து அமைதியாக ஏறிச்சு. அப்போ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் புது டிரைவரு, நேற்று தாம்மா வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என் நம்பரை வாங்கிக்கோ, எதாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, மெசேஜ் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது எல்லாம் கேட்டுட்டு கடைசியில் இறங்கும்போது சொல்லுது, நீ வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசுனதை நீ ஓனரம்மாட்ட சொல்லிடாத, பிரச்சனையாகும் அப்படின்ட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டு போகுது. தெரியல என்ன ஆகுதுன்னு தெரியல. ஒரு சில வீட்டில் இப்போ நான் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டிலலாம் வந்து சோசியலாக பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் வருவாங்க. மிட் நைட்டில் கூட வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு வந்து வருவாங்க. அதாவது பையனை வந்து ஸ்கூல் ஃப்ரெண்டு யாராவது இருப்பாங்க, அவங்க வீட்டில் நம்ம விட்டுருப்போம். அப்போ எடுக்கக்கூடிய நேரத்தில் வந்து மிட் நைட்டில் தான் போக வேண்டியிருக்கும். ராத்திரி 12 மணி 1 மணிக்கு போக வேண்டியிருக்கும். அப்போ வந்து வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு வந்து நம்ம கூட தனியாக தான் வரும். ஆனால் அந்த நேரம்லாம் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த வீட்டில் எல்லாம் நார்மலாக அப்படியே போச்சு. ஆனால் இந்த வீட்டில் இந்த பொண்ணு இப்போ சொல்கிறத பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அவங்க பேச்சை வச்சு பார்க்கும்போது நல்ல குணம் மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு தெரியல. இதுதான் போகிற இடம்லாம் பிரச்சனையாக இருக்குது. பார்ப்போம். அதாவது ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேன். எனக்கு வந்து அதாவது இந்த லக்ஸரி காரை ஓட்டிட்டு இந்த காரை ஓட்டுறதுங்கிறது வந்து ரொம்ப இதாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு வந்து கார் முக்கியம் இல்லை. அதே மாதிரி சம்பளமும் அந்த அளவுக்கு எனக்கு ஹை ரேஞ்சில் வேணும்னு நான் சொல்ல மாட்டேன். கார் பரவாயில்லாமல் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் ஓட்டுவேன். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அன்பான ஆட்கள் இருந்தாலே போதும், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேன். அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணி தான் இந்த வேலையை நம்ம சூஸ் பண்ணி இங்கே வந்திருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் சண்டை போட்டு சண்டை போட்டு அப்படி போனோம்னா அது நம்ம நரகமாக போயிடும். அதாவது நம்மளுடைய லைஃப் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி விரக்தி ஆயிரும். அதனால் ஓரளவுக்கு அனுசரித்து போனாங்கன்னா நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இது வரைக்கும் அந்த மாதிரி நமக்கு கிடைக்கல. சரி, இதுவாது அமைதான்னு பார்ப்போம். இறைவன்ட்ட நான் பிரார்த்திக்கிறேன், ஆண்டவன் நல்லபடியாக ஆக்கி தருவான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஏற்கனவே இவங்களும் நிறைய டிரைவர்களை வச்சு பார்த்துருப்பாங்க. அந்த டிரைவருக்கெல்லாம் நம்ம பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க நம்மக்கிட்ட அனுசரித்து கண்டிப்பாக போவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படின்ட்டு.
வந்து அந்த பொண்ணை இறக்கி விட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க.
அது வேறு எங்கேயும் இல்லை, இந்த டன்கின்க்கு தான். டன்கின்ல அந்த கரக் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது டீயா காப்பியான்னு தெரியல. அது குவைத்துலலாம் வந்து கரக்குன்னு சொல்லி தனியாகவே இருக்குது, கடை இருக்குது. அங்கே வந்து டீ கொடுப்பாங்க. டீ நல்லா சூப்பராக இருக்கும். இஞ்சியெல்லாம் போட்டு நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு வித்தியாசமாக இருக்கும், நல்லா திக்கான பாலில். நான் குவைத்தில் குடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. அது டன்கின்ல இங்கே கிடைக்கிது போல் இருக்குது. அது டீயாக தான் இருக்கும். அதில் வேறு எதுவும் போடுறாங்களா என்னன்னு தெரியாது. அதுக்கு வந்து இப்போ 30 ரியால் தந்திருக்காங்க. 3 கரக்கு எவ்வளோங்கிறது தெரியலை. இந்த வடை மாதிரி இருக்குது பாருங்கள், இது எல்லாமே வந்து 5 ரியால், 5 ரியால், 5 ரியாலுக்கு மேலே. அந்த கீழே இருக்கிற அந்த லட்டு மாதிரி இருக்குல்ல, அது மட்டும்தான் 1 ரியாலுக்கு கிடைக்கிது. மற்றது எல்லாமே 5 ரியாலுக்கு மேலே தான் வருது. இது பூரா வெளிநாட்டுக்காரன் கம்பெனி, இங்கே எல்லாம் ஆக்கிரமிச்சிட்டானுவோ. 30 ரியால் கொடுத்தேன். 3 கரக்கு வந்து 24 ரியால். அப்போ வந்து ஒரு கரக்கு 8 ரியால் வருது. பாக்கி 6 ரியால் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் ஒரே ஒரு தடவை ஓசியில் கிடச்சிது எனக்கு. அதாவது என்னது ஹாட் சாக்லேட்டுன்னு ஒன்று ஒரு ஐட்டம் கொடுத்தாங்க. அது வந்து 10 ரியால் நினைக்கிறேன். இது வந்து டீ போல் இருக்குது. உள்ளே வந்து இந்த அல்மராய் பாலை ஊற்றி அதுக்கப்புறம் அதை ஏதோ மிக்ஸ் பண்ணி அப்படியே கொடுத்தாங்க. அது டீ தான் நினைக்கிறேன். இதில் இப்போ 3 இருக்குது. அநேகமாக ஒன்றை நீ எடுத்துக்கோன்னு சொன்னாலும் சொல்லலாம். இப்போ வந்து இங்கேருந்து இன்னொரு லொக்கேஷன் இப்போ அனுப்பி விட்ருக்காங்க. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அதையும் அந்த பொருளையும் வாங்கிட்டு அதுக்கு வந்து பணம் கொடுத்தாச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே ரெண்டையும் சேர்த்து வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க.
நண்பர்களே, இது வந்து ஒரு இடத்துக்கு இப்போ வந்திருக்கேன். அதாவது இது வந்து மால் மாலாக போகக்கூடிய குரூப்பு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இந்த வீட்டில் வந்து அதாவது அதே மாதிரி எந்த மாலுக்கு போகிறாங்க, அந்த மாலினுடைய ரேஞ்ச் என்ன, அதை வச்சு அவங்களுடைய அதாவது வசதியை நம்ம கணிச்சிக்கலாம். அவங்க எந்த ரேஞ்சில் உள்ள ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இது வந்து இப்போ நான் வந்திருக்க மால் பார்த்தீங்கன்னா ஆண்டலூஸ் மால். இந்த ஆண்டலூஸ் மாலுங்கிறது வந்து ஒரு சாதாரணமாக மீடியமாக உள்ளவங்க வந்து வரக்கூடிய மால் தான். கொஞ்சம் ஹை கிளாஸ் ஆட்கள் வந்து அவங்களுக்குன்னு தனி மால் இருக்குது. பனோரமா மாலு, அதுக்கப்புறம் ஹயாத் மாலு, அந்த மாதிரி நிறைய மால் வச்சுருக்காங்க. இது வந்து ராயல் மாலு, ஆண்டலூஸ் மாலு, இதெல்லாம் வந்து அப்புறம் மெரினா மாலு, இந்த மாதிரி மாலுக்கெல்லாம் வர்றது வந்து ஒரு சாதாரணமான ஆட்கள் வருவாங்க. இப்போ அவங்க வந்து இப்போ இங்கே தான் வந்திருக்காங்க. இங்கே பேசுகிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா சலாம் அலைக்கும், அதுக்கப்புறம் சுக்ரான், அது இது எல்லாம் நன்றி இன்றி எல்லாம் நல்லா தான் பேசுகிறாங்க. அதிலலாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் வந்து ஆரம்பம்லாம் அமர்கலமாக தான் இருக்குது. முடிவு தான் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இதே மாதிரி ஒரு மாதம் கழிச்சதுக்கப்புறமும் இதே மாதிரி இருந்தாங்கன்னா பாஸ். அப்படி இல்லை வேற மாதிரி முகம் மாறி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏன்னா அம்பி வந்து அந்நியனாக மாறிட்டான்னு சொன்னால் நம்ம கதை டர் ஆயிரும். இப்போ அவங்க ஏறினோடனே ஒரு கோல்டு வாட்ரு, அதுக்கப்புறம் இன்னொன்று தந்தாங்களே, என்ன இருக்குது இதில் கொஞ்சம் போல் பிஸ்கட் எல்லாம் கிடக்கு. இந்த இது வந்து ஸ்நாக்ஸு. ஏன்னா இதை ரெண்டையும் கையிலே தூக்கிட்டு வந்துட்டாங்க. வரும்போது தூக்கிட்டு வந்து அந்தால தந்தாங்க. தந்துட்டு இந்த அணுகுமுறையெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. இனி போக போக எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இதே மாதிரி எப்போதும் இருந்தாங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வேலையை பற்றியும் எந்த டென்ஷன் இல்லை. நான் பாட்டுக்கு கண்ணை மூடிட்டு செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பேன். இப்போ அண்டலஸ் மாலுக்கு உனக்கு போக தெரியுமா அப்படின்னாங்க. நமக்கு தான் தெரியாத அந்த அளவுக்கு நம்மளே இப்போ ரியாத்துக்கு வந்து புதுசு தானே, ஏன்னா அதாவது டிரைவராட்டு. அதனால் வந்து முன்னாடி நான் வந்திருக்கேன், இந்த உலையா ஸ்ட்ரீட்டில் இருக்குது. ஆனால் கரெக்டாக எக்ஸாக்டாக எப்படி போகணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. அதே மாதிரி அங்கே வீட்டில் இருந்து வெளியில் காரை எடுத்துகிட்டு வரணும் மெயின் ரோட்டுக்கு, அதுவும் தெரியாது. ஆனால் நீங்கள் லொக்கேஷன் அனுப்புங்கன்னு அவங்க அனுப்பிட்டாங்க. இப்போ வந்தாச்சு. வெயில் கடுமையாக போட்டு தாக்குது. அவங்க இறங்கி உள்ளே போயிட்டாங்க. நம்மளும் உள்ளே போயிட்டு மாலுக்குள்ளே இருப்போம். ஏசியெல்லாம் குளு குளுன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் மாலையும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். வாங்க, இல்லைன்னா இங்கே வேர்த்து விறுவிறுத்து முகம்லாம் கருத்து அழகு போயிடும் அப்புறம். அதனால் அழகை காப்பாற்றணும்ல, நம்ம உள்ளே போயிருப்போம். வாங்க போகலாம்.
இது வந்து உலையா ஸ்ட்ரீட்டு. உலையா ஸ்ட்ரீட்டு இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்ட்ரீட்டு. ஈவினிங் டயத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கும். இது அதை ஒட்டினாப்புல தான் வந்து இந்த மால் இருக்குது. இந்த மாலுக்கு வந்து உங்களுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அபயா கடை இருக்குது. அபயானா நம்ம அந்த புர்கா கடை இருக்குது பாருங்கள். அது வந்து எல்லாமே ஹை குவாலிட்டியான கடைகள். அதாவது சவுதிக்காரங்க வாங்கக்கூடிய கடை. முன்னாடி ஒரு வீட்டில் வேலை பார்த்தோம்ல, அப்போ வந்து அந்த மேடம் வந்து இங்கே தான் வருவாங்க. இவங்க வந்து காரை அங்கே நிப்பாட்டு, காரை நிப்பாட்டிட்டு மாலுக்குள்ளே வந்து உட்காரு, ஏசி போட்டிருக்கோம் அப்படி இப்படின்ட்டு எதுவுமே சொல்லலை. அந்த வாசல்கிட்ட இறக்கி விட்டேன். இந்த 3ஆம் நம்பர் கேட்டு இருக்கு பாருங்க, அங்கேயே நிப்பாட்டு அப்படின்னாங்க. அங்கே இறக்கி விட்டேன். அவங்க பாட்டுக்கு விறுவிறுன்னு போயிட்டாங்க. நான் அந்த பக்கம் காரை பார்க் பண்ணிவிட்டு இப்போ மாலுக்கு உள்ளே போகிறேன்.
மாலுக்கு உள்ளே ஒரு சேர் போட்டிருந்தாங்க, அதில் தான் போய் உட்காந்தேன். உட்காந்து சரி யாருக்காவது ஃபோனை போட்டு டைம் பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோனு தான் போட்டேன். அது ஃபோனை அவர் எடுக்கவும் இல்லை. அதுக்குள்ளே உடனே வந்துட்டாங்க, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு கார் நிற்கிது. அந்த காரை போய் அது அநேகமாக இவங்களோட அண்ணன் காராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காரை போய் தொட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலையிலே வந்து துணி இல்லாமல் கஷ்டப்பட்டாச்சு. அப்போ துணி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க இப்போ அந்த வேலைக்கார பொண்ணுகிட்ட வந்து துணி கொடுத்து விட்டாங்க. கொடுத்து விட்டு இந்த துணி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த துணி ஓகே இல்லை, மைக்ரோ ஃபைபர் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ அனுப்பி விட்டேன் வாட்ஸ்அப்பில். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, டக்குன்னு 25 ரியால் தந்திருக்காங்க. அதாவது ஒரு துணி எப்படி பார்த்தாலும் 10 ரியால் வரும் அந்த மைக்ரோ ஃபைபர் துணி.
கூடினது வந்து அது 30 ரியால் 40 ரியால் கிட்ட வரும். அது கொஞ்சம் கனமாக இருக்கும் அந்த துணி. நான் ரெண்டையும் அனுப்பியிருந்தேன், நைஸாக உள்ளதும் அனுப்பியிருந்தேன், கனமாக உள்ளதும் அனுப்பியிருந்தேன். 25 ரூபா அனுப்பியிருக்காங்க. 25 ரூபா தந்திருக்காங்க. இப்போ அவங்க வந்து கூட குறைய இருந்துச்சுன்னா நீ உனக்கு ஏதாவது அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா சொல்லு, நான் அதில் பணத்தை போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏற்கனவே நேற்று நம்ம பெட்ரோல் போட்டுட்டு அதில் ஒரு 27 ரியால் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு 25 ரியால் தந்திருக்காங்க. அநேகமாக போதும். இப்போ மைக்ரோ ஃபைபர் துணி எங்கே கிடைக்குன்னு இப்போ பார்க்கணும். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பாண்டா இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ போகிற வழியில் ஒரு ஃபார்ம் இருக்குது. அவங்க வந்து இப்போ நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், அந்த இடத்துல உனக்கு துணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அவங்க லொக்கேஷன் அனுப்புகிறாங்களான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம வேறு கடைகளில் தான் போய் தேடி எடுக்கணும். சரி, இப்போ அடுத்த டியூட்டி இப்போ எப்படின்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான், காரை துடைக்க வேண்டியதான். துடைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வீட்டில் எல்லாம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து இந்த பொண்ணை எடுத்துகிட்டு போகணுன்னு நினைக்கிறேன். இது வந்து ரெகுலர் டியூட்டியாக இருக்கும் போல் தெரியுது. சரி பார்ப்போம். அதாவது இந்த ஒரு பொண்ணு அம்மா வீட்டுக்கும் மக வீட்டுக்கும் வச்சு செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, அதெல்லாம் போக போக தான் தெரியும். சரி பார்க்கலாம்.
அவங்க அனுப்பிவிட்ட லொக்கேஷனுக்கு வந்துட்டேன். நீ இதான் வந்து கடை. வெளியில் வந்து 2 கடை இருந்துச்சு. அது எதில் போகிறதுன்னு தெரியல. சரி குத்து மதிப்பாக இதில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்தேன். இங்கே வந்து நிறையா அந்த சின்ன சின்ன க்ளோத்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதில் நமக்கு தேவையான துணி வந்து இந்த துணி தான். இது எவ்வளோ போட்டிருக்கு பாருங்கள், 5.75 ரூபா போட்டிருக்கு. இந்த துணி வந்து மைக்ரோ ஃபைபரு. இதிலேருந்து அந்த நூல் நூலாக பஞ்சு பஞ்சாக வராது. இது நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். ஆனால் இது வந்து சைஸு வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 40. நமக்கு வந்து ஒரு 70க்கு 80 அந்த மாதிரி சைஸாக இருந்துச்சுன்னா கார் துடைக்கும் போது சீக்கிரம் வந்து டஸ்ட்டு ஏறாது. அதாவது துணியில். இதுன்னா உடனே உடனே டஸ்ட்டு வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும், தண்ணியில் மீண்டும் மீண்டும் முக்கி முக்கி மறுபடியும் புழிஞ்சி மறுபடியும் நம்ம வந்து க்ளீன் பண்ண வேண்டிய வரும். அதே மாதிரி இதுவும் மைக்ரோ ஃபைபர் தான். இது வந்து நம்ம ஃபைனல் டச்சு கொடுக்கறதுக்கு, அந்த கிளாஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அது இது யூஸ் ஆகும். இதுவுமே வந்து 3 பீஸ் வச்சுருக்காங்க. இதுவுமே சைஸு சின்னது தான். நான் தேடி தேடி பார்த்தேன். இது 30க்கு 35. நான் ஒரு 70க்கு 80 அந்த மாதிரி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. சரி, நான் வேறு வழி இல்லை, நம்ம இதை ரெண்டையும் எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இப்போ தற்சமயத்துக்கு நம்ம கார் க்ளீன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த துணி தேவை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு எந்த சாமானுமே இல்லை. நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு போனோம். நான் இந்த கடையில் பார்த்தேன்.
தக்காளி, வெங்காயம் எல்லாம் வந்து குறைஞ்ச அமௌண்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் நம்ம வந்து இங்கே கொஞ்சம் பொருட்களை நம்ம தேவையான, இப்போ அடிப்படை தேவை என்னது நமக்கு? தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பூடு, இது எல்லாம் தான் நமக்கு தேவை. இது வந்து ஒரு இதில் வந்து 8 தக்காளி இருக்குது. 8 தக்காளி பார்த்திங்கன்னா 2 ரியால் தான். 2 ரியால்னால் நம்ம ஊர் காசு வந்து எவ்வளோ வருது? 45 ரூபா வருது. இது பரவாயில்லை. இது ஒரு கிலோவே வந்து 6 ரியால் 7 ரியால்னு விற்கிறாங்க. இது ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும் 8 தக்காளி. தக்காளி நம்ம ஒன்று எடுத்துக்கிடுவோம். அடுத்தது வந்து இப்போ பல்லாரி. பல்லாரி எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா ஒரு கிலோ வந்து 3 ரியால். இதுவுமே நல்ல கம்மி தான். பத்தாலே பார்த்தீங்கன்னா 5 ரியால், 5 ரியால் வரும். ஏன்னா இது 3 ரியால்னால் இந்த பையில் எப்படியும் பார்த்தாலும் ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். பரவாயில்ல, இதுவும் நமக்கு லாபம்தான். அடுத்தது வந்து மிளகா எடுத்துக்கிடுவோம். பச்சை மிளகா எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பூடு. இந்த 4 ஐட்டம் தான் இப்போ நான் வாங்க போகிறேன். சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இப்போ வந்து இந்த பச்சை மிளகா கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். இது வந்து 2 ரியால். இப்போ இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன், வேறு காய்கறிகள் ஒன்றும் வாங்கலை. இப்போ நம்ம ரூமில் வந்து சூடு அதிகம். ஆனால் இதெல்லாம் வந்து எத்தனை நாளைக்கு வரப்போகுது, இருக்குதா கெட்டு போகுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இப்போ ஒரு தற்சமயத்துக்கு வாங்கியிருக்கேன். எப்போ வந்து ஃப்ரிட்ஜு இருக்கோ அப்போ தான் வந்து மற்ற பொருட்கள்லாம் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து பில்லை போட்டுட்டு போவோம். இது வந்து வீட்டுக்கு போகிற வழி தான். அதனால் நம்ம இதுக்குன்னு இந்த கடைக்குன்னு தனிப்பட்ட முறையில் நம்ம போகணுன்னு அவசியம் இல்லை. இப்போ எடையை போட்டுக்கிடுவோம். முக்கியமாக துணி வாங்க தான் வந்தேன். துணி வந்து உங்களுக்கு 5.75 5.75 11.5 ரியால் ஆச்சு. இப்போ நம்ம இதோடி நம்ம பொருளையும் இப்போ வாங்கிட்டோம். ஏன்னா இந்த மாதிரி டைம் கிடைக்கும்போது நமக்கு தேவையான இதையும் நம்ம வாங்கிக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம தனிப்பட்ட முறையில் வர்றது வந்து நமக்கு சிக்கலாக இருக்கலாம். அதனால் இப்போ வாங்கிட்டோன்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய வேலை வந்து குறைஞ்சிரும். பில்லு 2 பில்லு போட்டேன். அந்த துணிக்கு வந்து தனி பில்லு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அதையும் கொடுக்கணும், அப்புறம் மிச்ச காசையும் கொடுக்கணும். ஏன் என்னோடய காய்கறியை வந்து அது தனி பில்லு போட்டு நான் கேஷ் கொடுத்துட்டேன். இப்போ இதான் வந்து கடை. இது வந்து துபாமா ரோட்டில் இருக்குது. பரவாயில்ல, 5.75 ரூபான்னா அந்த துணி வந்து பரவாயில்ல தான். மற்ற இடத்துல 10 ரியால், 15 ரியால், 30 ரியால் வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கார் க்ளீன் பண்ணுறதுக்கு மெட்டீரியல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கடைகளுக்கெல்லாம் போனால் அந்த துணியெல்லாம் வந்து விலை அதிகமாக இருக்கும்.